மறுபடியும் வந்துட்டியாடா? உன்னை கையெடுத்து கும்பிடுறேன்டா. கொஞ்ச நேரத்துல ஜமீன்தார் வந்துருவாடா, அது வரைக்கும் சமாளிடா. போடா போ.
யோ விளையாடுறியா? இது வரைக்கும் 72 தடவை பாடின பாட்டையே திருப்பி திருப்பி பாடி இருக்கேன். உட்கார்ந்து பாக்குறவங்க மூஞ்சிய பார்த்தா எனக்கு பயமா இருக்கியா.
உன் காலில் விழுந்து கேட்டுக்கிறேன்டா, கொஞ்ச நேரத்துல ஜமீன்தார் வந்துருவாடா. போடா போ. டேய் பிரமாதம்டா, ரொம்ப பிரமாதம்டா. இதே மாதிரி இன்னொரு வாட்டி பாட்டு வந்துடுறா.
யோ விளையாடுற நீ. நான் இன்னொரு தடவை போனேன், எல்லா பயலுங்களும் சேர்ந்து என்னை பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்க. வேணும்னா நீயே போய் பாடு.
டேய் இன்னொரு வாட்டி பாட்டு வந்துடுறா. டேய்
யோ கொஞ்சம் வெளியே போய் பாரியா.
ஜமீன்தார் வரார், ஜமீன்தார் வரார், ஜமீன்தார் வரார்.
யோ, ஜமீன்தார் வரார்ல, எந்திரிங்க, வழி விடுங்க.
கும்பிடுறங்க கும்பிடுறங்க ஐயா.
என்னையா
ஆட்டத்தை ஆரம்பிக்கலாங்களா?
நீ கேட்ட உடனே ஆரம்பின்னு சொல்றதுக்கு நான் என்ன நீ வச்ச வேலைக்காரனா? பரதேசி, கரண்ட் கம்பத்துல கட்டி வச்சு தோலை உரிச்சிருவேன். நான் சொல்லும் போது ஆரம்பி. ஏன்டா இங்க நின்னுகிட்டு இருக்க?
நீங்க தானே சொன்னீங்க நான் சொல்லும் போது ஆட்டத்தை ஆரம்பிக்கலான்னு.
ஏய், என்னடா சொல்லி வீட்டுல இருந்து கூப்பிட்டு வந்தீங்க? டேய் நாக்கு துருத்தி,
என்னண்ணே
நல்லா இருக்குது?
நல்லா இருக்கு.
டேய் இங்க வாடா, முன்னாடி வாடா. இது நல்லா இருக்குதா? டேய் இது நல்லா இருக்குதாடா? இத போய் நல்லா இருக்குன்னு சொல்றியே, இத பின்னால இருக்கவங்க கேட்டா என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? என்னடா நினைப்பாங்க? அறிவே இல்லாத ஒருத்தரை கூட சேர்த்துக்கிட்டு ஊரை சுத்திக்கிட்டு இருக்கேன்னு கேவலமா பேச மாட்டாங்க? பரதேசி, கரண்ட் கம்பத்துல கட்டி வச்சு. டேய் எந்திரா, இது நல்லா இல்ல? நல்லா இல்லையாடா? ஏண்டா என்ன பத்தி நம்ம ஊரை பத்தி சொல்றாங்க, இத போய் நல்லா இல்லைன்னு சொல்றியே, இத என் பின்னால இருக்கவங்க கேட்டா என்ன பத்தி என்னடா நினைப்பாங்க? என்ன நினைப்பாங்க? அறிவே இல்லாத ஒருத்தரை கூட சேர்த்து ஊரை சுத்திக்கிட்டு இருக்கேன்னு கேவலமா பேச மாட்டாங்க? பரதேசி, நல்லா இல்லையாமா?
ஏய், எங்கடா போற? வாடா, எந்திரி, எந்திரா. ஏன்டா இங்க இருந்து அந்த பக்கம் போன?
இங்க உட்கார்ந்தா மறைக்குதுங்க, அதனால.
மறைக்குதா? உனக்கு முன்னாடிதான் ஆளே இல்லையே, எப்படிடா மறைக்கும்? நல்லா இருக்குது.
என்னங்க?
ஆட்டம் நல்லா இருக்குதான்னு கேட்டேன். என்னடா? டேய், ஏன்டா அழுகுற? ஆட்டம் நல்லா இருக்குதான்னு கேட்டா நல்லா இருக்குன்னு சொல்லு, இல்ல இல்லன்னு சொல்லு. ஏன்டா அழுகுற? கிண்டலா? பரதேசி, அழுக நிறுத்துறா. டேய் நிறுத்துறா, டேய் நிறுத்துறாங்கிற. டேய் ஏன்டா ஆட்டத்தை நிறுத்திட்டீங்க?
நீங்க தான் நிறுத்தி சொன்னீங்க.
நானா? பின்ன இப்படி ஆடுனா எவன்டா விடிய விடிய உட்காந்து பாப்பான்? டேய் அத பாரு, இங்க வாடா. நாய் வேஷம் போட கூட லாய்க்கு இல்ல, உனக்கு எவன்டா ராஜா வேஷம் போட்டது?
இதோ இந்த ஆள் தான்.
நீங்க தானே?
ஆமாங்க.
இந்தாமா, ஒன்னதாமா. அட இறங்கி வாமா. முதல்ல பொம்பளைங்கன்னா லட்சணமா இருக்கணும், நெளிவு சுழிவா ஆட தெரியணும். ஆமா, உன் பேர் என்ன? உன் புருஷன் பேரையா கேட்டேன், உன் பேர் தானே கேட்டேன், சொல்லு. ஏய் பேர சொல்லு.
கந்தசாமிங்க.
என்னது?
கந்தசாமிங்க.
அண்டா, உனக்குத்தான் ஒழுங்கா ஆட தெரியலையே, அப்புறம் எதுக்குடா உனக்கெல்லாம் பொம்பளை வேஷம்?
ஜமீன்தார் ஐயா, பொட்டிக்காரன் பொட்டியை தூக்கிட்டு போறான்.
நான் போகலைங்க, பொறாமையில சொல்றேன், இங்கதான் இருக்கேன்.
ஏய் நாமா, நீ தான் பாட்டு பாடுறவனா?
ஆமாங்க ஆமா.
எங்க அந்த பாட்டெல்லாம் பாடு. ஏய் நிறுத்துடா, ஏன்டா அப்படி கத்துற?
நாலு கிட்டுல பாடினா சத்தம் இப்படித்தாங்க வரும்.
என்னது நாலு கட்டையில பாடுனியா? மீதி கட்டையெல்லாம் புடுங்கிறது கடை வச்சிருக்க பரதேசி.